ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பேட்டை அடித்து உடச்சிருக்காரு டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினுடைய கேப்டனான rishabh pant. ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் ஆரம்பத்தில் ஒரு 3 விக்கெட் அடுத்தடுத்து காலி. 3 பேருமே மெயின் விக்கெட்டு, ஜெய்ஸ்வால், பட்லர், சாம்சன் 3 பேருமே பார்த்தீங்கன்னா பெருசாக ஸ்கோர் பண்ணாமல், ஸ்ட்ரைக் ரேட்டும் பெருசாக இல்லாமல், பவர் பிளேயில் ரன்களும் அடித்து கொடுக்காம அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா வந்து அவுட் ஆயிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 36 ரன்னுக்கே 3 விக்கெட் வந்து விழுந்திருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் வந்து ரியான் பராக் மற்றும் ashwin இவங்க 2 பேரும் வந்து கேமை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போயிருப்பாங்க. 3 சிக்ஸர்களை பறக்க விட்டு 29 ரன்னுக்கு அவுட் ஆன ashwin, இன்னொரு புறம் வந்து ரியான் பராக் வந்து கடைசி வரைக்கும் not out பேட்ஸ்மேனாக இருந்திருக்காரு. இப்போ வந்து இவர் வந்து இந்த சீசனில் மிரட்டி எடுத்துட்டு இருக்காரு. 45 பந்தில் 84 ரன்கள், 7 4 6 6 அப்படின்னு பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா 185 ரன்கள் சேர்த்திருப்பாங்க. இந்த கிரவுண்டில் 185 அப்படிங்கிறது ஒரு ஆவரேஜான ஸ்கோர் தான் வச்சுக்கோங்களேன். டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, ஜெயிச்சிருக்கலாம். பட் அவங்களும் வந்து கிட்ட வந்துட்டாங்க. பட் ஒரு 12 ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இப்போ இதில் வந்து டெல்லி அணியிலேருந்து பார்க்குறப்ப டேவிட் வார்னர் 49 ரன்களும், பண்ட் 28 ரன்களும், ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் வந்து 44 ரன்களும் வந்து அடிச்சிருப்பாங்க. இருந்தாலும் வந்து ஜெயிக்க முடியல. கடைசியில் வந்து 12 ரன்ல வந்து தோத்துட்டாங்க. இதில் பண்ட்டு பார்த்தீங்கன்னா 26 பந்தில் 28 ரன் அடிச்சிருப்பார். 2 4 ஒரு 6 அடிச்சிருப்பார். கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 மாதத்துக்கு பிறகு rishabh pant வந்து கம்பேக் கொடுத்து பேட் பிடிக்கிறாரு. அதில் இந்த அளவுக்கு பண்ணுறதே பெரிய விஷயம் தான். பட் இருந்தாலும் இது வந்து பத்தலை. பண்ட் ஒரு காலத்தில் எப்படி ஆடினவர். ஸோ அதனால் ஒரு இந்த மாதிரி அவுட் ஆன உடனே அவர் வந்து பெவிலியனுக்கு வந்து போகும்போது, நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா பேட்டால் வந்து செவரில் வேகமாக வந்து அடிச்சிருப்பார். இதனால் பேட்டோட அந்த நுனி பார்த்தீங்க அப்படின்னா வந்து உடஞ்சி போயிருக்கும். ஸோ வந்து அவுட் ஆயிட்டமேங்கிற கோவத்தை வந்து rishabh pant வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து காமிச்சிருக்காரு. நன்றி.